நண்பர்களே, லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு ஒன்பது மணி. ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. லண்டனில் இப்பொழுது இரவு ஒன்பது மணி. புதிய விஷயங்கள் நாம் இப்பொழுது பார்ப்போம், நியூஸ் அப்டேட்டுகளை பார்ப்போம். ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய தொடர்பாக இஸ்லாமிய நாடுகளின் எதிர்வினை என்ன? இப்ப என்ன பிரச்சனை என்றால், இஸ்லாமிய நாடுகள் இதுவரை எதுவுமே பேசாமல் இருந்துவிட்டு இஸ்ரேலினுடைய அடாவடித்தனங்கள் தொடர்பாக எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தாமல் விட்டுவிட்டு தற்பொழுது அவர்கள் அச்சப்படுகின்றார்கள். இப்பொழுது மிடில் ஈஸ்ட்ல வந்து மத்திய கிழக்கு நாடுகள்ல முஸ்லிம் நாடுகளுடைய இருப்பு தொடர்பாக தற்பொழுது அச்சப்படுகின்றார்கள். ஈரானுடைய மூன்று முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இப்பொழுது மத்திய கிழக்கே பதறி கொண்டிருக்கிறது. தங்களை தாக்கி விடுவார்களா என்கின்ற ஒரு பதட்டம் இஸ்லாமிய நாடுகள் மத்தியில் இருக்கிறது. தங்களுடைய கதிரைகளுக்காக அவர்கள் தங்களை மற்றவர்கள் தாக்கும் பொழுது ஈரானை ஈரானையோ அல்லது காசாவையோ அல்லது ஹிஸ்புல்லாவையோ யெமனையோ தாக்கும் பொழுது அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் பக்கம் இது திரும்பி இருப்பதன் காரணத்தினால் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு அவர்கள் உள்ளாகி இருக்கின்றார்கள் என்பதுதான். என்னடா ஒரே ஒரு விஷயம் தான். அவர்களை பொறுத்தளவுல தங்களுடைய கதிரை வந்து ஸ்ட்ராங்கா இருக்க வேணும். யார் என்ன பாடுபட்டாலும் பரவாயில்லை, யார் இறந்தாலும் பரவாயில்லை என்கின்ற ஒரு மனநிலையில் அரபு நாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் இது மிகப்பெரிய ஒரு அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்பொழுது அவர்கள் பக்கம் இந்த யுத்தம் திரும்ப போகின்ற ஒரு சூழ்நிலை காரணமாக இப்பொழுது பதறுகிறார்கள். அமெரிக்காவுடைய இந்த குண்டு போட்ட விஷயம், இஸ்ரேல் ஈரான் மோதல் மற்றும் ஈரான் மீது குண்டு வீசிய விஷயம், அமெரிக்கா வீசிய விஷயம் தற்பொழுது அதிகரிக்கும் அபாயத்தை உருவாக்கி உள்ளதாக இஸ்லாமிய மற்றும் அரபு நாடுகள் கடுமையாக தற்பொழுது யோசிக்கின்றன. சவுதி அரேபியா முதல் பாகிஸ்தான் வரை எல்லா நாடுகளிலும் அமெரிக்கா சர்வதேச சட்ட மீறு சட்டத்தை மீறிவிட்டது என்று. அமெரிக்காவோ இஸ்ரேலோ எப்பொழுது சர்வதேச சட்டத்தை மதித்தது? மீறுவதற்கு அவர்கள் மதிக்கிறதே இல்லையே. எந்த எந்த நாட்டின் மீதும் உடனடியாக போய் தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கான வல்லமையை ஐக்கிய நாடுகள் சபை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அவர்களை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சுன்னா வீட்டோ பவரை பாவிச்சு அவர்களை காப்பாற்றி விடுவார்கள், இஸ்ரேலை காப்பாற்றி விடுவார்கள். அமெரிக்காவின் மீது யாருமே குற்றம் சொல்ல முடியாது. அப்ப அவர்களுக்கு முட்டு கொடுத்து வந்த நீங்கள் வந்து நிச்சயமாக பாதிக்கப்படத்தான் போகின்றீர்கள். அரபு நாடுகள் பாதிக்கப்பட போகின்றன. ஆகவே சர்வதேச சட்டம் என்கின்ற ஒரு சட்டம் எங்கே இருக்கிறது, யாரிடம் இருக்கிறது என்கின்ற கேள்வி எழுகிறது. அமெரிக்க தாக்குதலை விமர்சிக்கின்றார்கள் இப்பொழுது அரபு நாடுகள். பதட்டங்கள் குறித்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கட்டுமாம். இப்ப இப்பொழுது பேச்சுவார்த்தை ஏன் ஆரம்பிக்கணும்? உங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதாக கொள்வதற்காக பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க சொல்லி கேட்கின்றீர்கள். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு யார் வர வேண்டும்? ஈரான் தானே வர வேண்டும். ஈரான் சொல்றது சர்வதேச விதிகளை அமெரிக்கா பின்பற்றவில்லை, ஆகவே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம் என்று ஈரான் தற்பொழுது சொல்கின்றது.
போர்டோ, நதான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகியவற்றை அமெரிக்கா தாக்கியதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த உடன் தான் இந்த அரபு நாடுகள் துள்ளி குதிக்கின்றன, எங்கட பக்கம் யுத்தம் வந்து விடுமோ என்று. இந்த தாக்குதலுக்கு பிறகு கடுமையாக எதிர்வினையாற்றிய ஈரான் சொல்றது ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தை மீறி இருக்கிறது. ஈரான்ல அணு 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 தொடர்பான ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன, அணுகுண்டு இல்லை, உலகமே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் இப்பொழுது தாக்கிவிட்டீர்கள், அதற்கான பிரதிபலனை இப்பொழுது எதிர்பார்க்க போகின்றீர்கள். இப்ப ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பினரான அமெரிக்கா ஈரானின் அமைதியான அணுசக்தி நிலையங்களை தாக்கியதன் மூலம் ஐநா சாசனம், சர்வதேச சட்டம் மற்றும் அணு ஆயுத பரவல் தடுப்பு ஒப்பந்தம் ஆகியவற்றை கடுமையாக மீறியிருக்கிறது என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கின்றார். அராக்சி கூறுறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இவ்வளவு காலமும் அமெரிக்கா வந்து என்ன என்ன சொல்றாருன்னா, ராஜ்ய ரீதியிலான அமைதி பாதையை ஆரம்பத்துல இஸ்ரேல் ஈரானுக்கு தாக்குதலை அடித்து அமைதிக்கான ராஜ்ய ரீதியிலான அமைதி பாதையை மூடிச்சு. அதுக்கு பிறகு அமெரிக்கா நேற்று குண்டு போட்டு அமெரிக்காவும் அமைதிக்கான பாதையை மூடிவிட்டது என்பதுதான் தற்பொழுது முக்கியமான விஷயம். சவுதி அரேபியா என்ன சொல்லுது? பதட்டங்களை தனியுங்கோ தனியுங்கோ என்று பதறி கொண்டிருக்கின்றார் சல்மான். அரசியல் தீர்வை காணுங்கோண்டு. அரசியல் தீர்வு எப்ப கண்டிருக்கணும்? இந்த பிரச்சனைகள் இஸ்ரேல் அடிக்க முதல்ல நீங்கள் அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பாக பேசியிருக்கணும். ஈரானில் நடைபெற்று வரும் இந்த யுத்தம் அமெரிக்காவால் ஈரானின் அணுசக்தி தளங்களை குறிவைக்கப்படுவதை சவுதி அரேபியா ஆழ்ந்த கவலையுடன் கவனித்து வருகிறது. நீங்க கவலையா கவனித்தான, கவலை இல்லாமல் கவனித்தான இந்த யுத்தம் விரிவுபடத்தான் போகிறது. கத்தார் என்ன சொல்லுது? ஈரான் அணுசக்தி உட்கட்டமைப்பை குறிவைத்து நடத்தப்பட்ட சமீபத்திய தாக்குதல்களை தொடர்ந்து ஏற்பட்ட நிலைமையை கத்தார் ஆழ்ந்த கவலையுடன் அவதானித்து வருகிறது. எல்லாரும் ஆழ்ந்த கவலையோடு இருங்கோ. யுத்தம் திரும்புற நேரத்துல என்னன்னா, ஈரான் விழுந்துட்டா மத்திய கிழக்குக்கு மிகப்பெரிய ஆபத்து. அது மட்டுமல்ல, அடுத்தது இருக்கிறது பாகிஸ்தான்ல அணு ஆயுதம் இருக்கிறது, பாகிஸ்தானை தாக்குவார்கள் அல்லது பாகிஸ்தான் மீதான தாக்குதல் நட நடத்தப்படும். எனவே இப்பொழுது முஸ்லிம் நாடுகள் மத்தியில் அணு ஆயுதம் இருப்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிறது. ஆகவே மோதலை தவிருங்கோ மோதலை தவிருங்கோ என்று தற்பொழுது கத்தார் சொல்றது. ஓமான் சொல்கிறது சர்வதேச சட்டத்தை மீறிவிட்டது அமெரிக்கா, அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை மோதலை அதிகரிக்க கூடும். இல்லை, மோதலை அதிகரிக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் அமைப்பின் கீழ் அமைதியான நோக்கங்களுக்காக அணுசக்தி திட்டத்தை உருவாக்க ஒவ்வொரு நாட்டுக்கும் உரிமை உண்டு என்று ஓமான் சொல்றது. ஈராக் சொல்றது ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை கடுமையாக கண்டித்த ஈராக் மத்திய கிழக்கிலே இப்பொழுது மிகப்பெரிய பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தல். இப்ப எகிப்தும் லெபனானும் அதை பற்றி பேசுவதற்கே பிரயோசனம் இல்லை. தற்போதைய சூழ்நிலையில் நெருக்கடியிலிருந்து வெளியேறுவதற்கான வழியை இராணுவ தீர்வு இல்லாம அரசியல் தீர்வால கண்டறியுங்க என்றார்கள். பாகிஸ்தான் சொல்றது நிலைமை மோசமடைந்தால் பிராந்தியத்துல மட்டுமல்ல உலகத்துக்கே ஆபத்து என்று. சரி, இப்ப எப்படி பேச்சுவார்த்தை நடத்துறது எந்த விஷயத்துல? என்னன்னா, நீங்க அடித்து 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 அவர்களை பலவீனப்படுத்தி விட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறதா அல்லது ஈரான் பலமாக இருக்கின்ற நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவதா என்கின்ற ஒரு முக்கியமான விஷயம். இப்ப ஈரானிய அராச்சி என்ன சொல்றாருன்னா, ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சொல்றாருன்னா, ஏற்கனவே இஸ்ரேல் இந்த பேச்சுவார்த்தை கதவு மூடிட்டது, இப்பொழுது அமெரிக்கா மூடிட்டது. கடந்த வாரம் அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த பொழுது இஸ்ரேல் தாக்கு தாக்கியது. ஆகவே அந்த பேச்சுவார்த்தை கதவு மூடப்பட்டுவிட்டது. திரும்ப இந்த வாரம் ஐரோப்பிய நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த நிலையில் அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தையை மூடி இந்த இந்த அமைதி பாதையை மூடிவிட்டது. ஆகவே அணுசக்தி ஒப்பந்தம் நீங்க வாங்கோ, எல்லா இடங்களையும் பாருங்கோ, காட்டுகின்றோம், எல்லாத்தையும் காட்டினார்கள். ஈரான் ஈரான் எல்லாத்தையும் காட்டிச்சு. ஆனா ஈரான் இருக்கக்கூடாதுன்ற முடிவுல நீங்க ஒரே முடிவுல இருந்தால் இப்படித்தான் இருக்கும். பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தைக்கு மேசைக்கு ஈரான் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நாங்கள் பேச்சுவார்த்தை மேசையிலிருந்து வெளியேறவில்லை என்று ஈரான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஈரான் பேச்சுவார்த்தை மேசையிலிருந்து எப்பவுமே வெளியேறவில்லை. ஆனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த பேச்சுவார்த்தையை குழப்பி ஈரானை இல்லாமல் ஆக்குவதற்கான ஒரே விஷயங்களை தான் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தது. இப்ப ஈரானை ட்ரம்ப் தாக்கிட்டார். சரி, இப்ப என்ன பிரச்சனை வரப்போகிறது அடுத்ததுன்னா, உலகளாவிய ரீதியில பெரும் அச்சம் வரப்போகிறது. இப்ப போக்குவரத்துக்கு இந்த ஹோமோஸ் ஏவுகணையை இந்த சாரி ஹோமஸ் கால்வாயை மூடிவிட்டால் அதற்கு பிறகு பொருளாதார ரீதியில் மிக பெரும் அடிவிழும். இப்பவே ட்ரம்புக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சனை உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் சந்திக்கும் அரசியல் எதிர்வினைகளை நாங்கள் பா பார்க்கக்கூடியதா இருக்கும். என்னன்னா, சர்வதேச பாதுகாப்பு பிரச்சனை, உள்நாட்டு அரசியல் பிரச்சனை, உள்நாட்டுல பாதுகாப்பு பிரச்சனை. இங்க பிரிட்டன்ல வந்து யூதர்கள் வழிபடும் இடம் ஒன்றை தாக்கி அழித்திருக்கின்றார்கள் நேற்று. அது தொடர்பான விரிவான செய்திகளை நாம் பார்க்க வேண்டும். ஆனா இந்த செய்திகள் வந்த பிறகு அந்த செய்தியை பார்க்க முடியாமல் இருக்கிறது. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல் என்ற இந்த இந்த விஷயத்துக்கு ஜனநாயக கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அது மாதிரி அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்கின்ற இயக்கத்துக்குள்ள, இந்த ஒரு திங்க் டேங்க் இயக்கத்துக்குள்ளேயே மிக பெரும் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. ட்ரம்ப் வந்து குட்டியை குழப்புகிறார் என்று அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அந்த குரூப் இயக்கம் சொல்றது. இப்ப அவருக்கு நெருக்கமான ஆக்கள்கிட்ட அவர் பேசும் பொழுது ட்ரம்ப் வழக்கத்துக்கு மாறான ஒரு முடிவை எடுத்திருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப வெளியுறவு கொள்கையில அமெரிக்கா என்ன நிலைமையில இருக்கிறது, கட்டுப்பாட்டோட இருக்கணும். ஏன்னா அமெரிக்கா என்ன சொன்னார், நான் வந்து ட்ரம்ப் என்ன சொன்னார், நான் போரை நடத்த மாட்டேன், நான் தொடர்ச்சியாக அமைதியை ஏற்படுத்துவேன், மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்த போகிறேன், காசாவில் அமைதியை ஏற்படுத்த போகிறேன், உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்த போகிறேன் என்றுதான் அவர் வந்தார். ஆனா வந்த வந்த வேகத்துல உக்ரைனோட பேச்சுவார்த்தை நடத்தி ஜெலன்ஸ்கிய அவர் வந்து ஏசி விரட்டி விட்டார் வெள்ளை மாளிகையிலிருந்து. இப்ப அமைதியை நிலைநாட்டுபவராக இருப்பேன் என்ற வாக்குறுதியோடு ஜனவரி மாதம் வெள்ளை மாளிகைக்கு வந்த ட்ரம்ப் இப்ப ஈரான் இஸ்ரேலுடைய நடைபெறுகின்ற இந்த மோதல்ல அமெரிக்காவை கொண்டு போய் இப்பொழுது சேர்த்து விட்டிருக்கின்றார். ஆகவே அமெரிக்கா நேரடியாக இதற்குள்ள இறங்கினதான் இப்பொழுது மத்திய கிழக்குல மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப மத்திய கிழக்குக்கு எல்லா இடங்களையும் ஆயுதங்களை விட்டிருக்கிறார். கட்டார் வந்து ட்ரம்புக்கு என்ன ஒரு விமானத்தை பரிசளித்திருக்கிறது. அது கட்டாருக்கு தேவையில்லாத வேலை. அங்க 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 உள்ள நிறைய ட்ரம்பிட்ட இல்லாத பணமா கட்டார் அது ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள சரி பரிசுகள் கொடுத்தார்கள் வந்தார்கள், உள்ளுக்குள்ள ஏதாவது திட்டங்கள் இருக்கும், பிசினஸ் திட்டங்கள் இருக்கும், நாங்கள் அதை உள்ளுக்க பூந்து வந்து கண்டுபிடிக்க முடியாது. சரி, ஜேடி ஒன் சொல்றார், மிகவும் மோசமான மற்றும் மிக எளிதான தாக்குதல்களை எதிர்காலத்தில் எதிர்கொள்ள நேரிடும் என்று, ஈரான் மீது எதிர்கொள்ள நேரிடும் என்று அவர் சொல்றார். வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ மற்றும் பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் ஆகியோர் அவர்கள் சொல்கின்றார்கள், லேசான தாக்குதல்கள் தொடர்ச்சியாக ஈரான் மீது நடத்தப்படும் என்று. ஆனால் இன்னும் பல இலக்குகள் எஞ்சியிருப்பதாக ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வேகம், துல்லியம் மற்றும் திறனோடு தாக்கக்கூடிய இலக்குகள் இருக்கின்றன என்று அவர் சொல்றார். ஆனால் இப்ப இது வந்து ஒரு வகையில ட்ரம்பினுடைய புத்தியின்மையை காட்டுகிறது என்றே அரசியல் ஆய்வாளர்கள், இராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப ஈரானில் அமெரிக்கா ராணுவம் தொடர்ந்து மோதலில் ஈடுபட்டார் ஈடுபட்டால் அது அமெரிக்கா அந்த பிராந்தியம் மற்றும் மொத்த உலகுக்குமே மிக மோசமான ஒரு சூழ்நிலையாக அமைய போகிறது. இப்ப மத்திய கிழக்கு ஏற்கனவே ஒரு யுத்தத்தின் விளிம்பில் இருக்கிறது. அவர்கள் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் இருக்கின்றார்கள். ஆகவே ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அந்தோனியோ குத்ரோ சொல்கின்றார், மோதலை தீவிரப்படுத்துகின்ற அமெரிக்காவின் முடிவால் ஒரு குழப்ப நிலை ஏற்படும் என்று எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். இப்ப அந்தோனியோ குட்ரோஸ் வந்து இஸ்ரேலுக்குள் இஸ்ரேலே விசா கொடுக்குதில்லை அந்தோனியோ குட்ரோஸ் உள்ள போறதுக்கு ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர். ஆகவே இது வந்தெல்லாம் கேலி கூத்தான ஒரு விஷயம். அமெரிக்கா தாக்கினால் பதிலடி கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, அமெரிக்கா எழும்ப முடியாத அளவுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்றா அலி கமைனி சொல்லியிருக்கின்றார். ஆகவே அதற்கு எதிர்வினையாற்ற வேண்டிய ஒரு நிலைமை தற்பொழுது உருவாக கூடும். அப்ப நிபந்தனையின்றி ஈரான் சரணடைய வேண்டும் என்றால் ஈரான் இல்லையே போர துவங்கினது, போர துவங்கினது இஸ்ரேல் தானே. இப்ப அமெரிக்கா போய் சேர்ந்திருக்கிறது நெதன்யாகுவோடு. இது மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கிறது. இப்ப ஈரானியர்களுக்கு ரெண்டு வார கால அவகாசம் கொடுத்திருந்தார் தானே ட்ரம்ப். ஆனா அது வெறும் ரெண்டு நாள்ல வந்து அவர் நடவடிக்கை எடுத்துட்டார். ஆகவே ரெண்டு வாரம் அவகாசம் என்பது வெறும் ஏமாற்று, ஒரு போலி, ஒரு பாதுகாப்பு உணர்வை போலியான ஒரு நிலைமையை கொடுக்கின்ற ஒரு முயற்சி. அமைதி பேச்சுவார்த்தை, அமைதி பேச்சுவார்த்தை என்று சொல்லி அவர் வந்து முழுவதுமாக உலகத்தையே நாசமாக்கி கொண்டிருக்கின்றார் என்றே தற்பொழுது அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். என்னன்னா, இப்ப போர் நீங்கள் வேணும் என்று சொன்னா நீங்க ஓகே ரெடி, நாங்கள் போருக்கு ரெடின்னு சொல்லணும். அமைதி பேச்சுவார்த்தை, அமைதி பேச்சுவார்த்தை என்று சொல்லி உலகத்தை ஏமாற்றி இவர்கள் இந்த போரை, ட்ரம்ப் இந்த போரை விரிவுபடுத்தி விட்டார். இப்பொழுது என்ன பிரச்சனை என்றால், இப்ப போடோ மற்றும் மூன்று நிலைகள் மீது ஈரான் இப்பொழுது இஸ்ரேலுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா இன்னும் ஒரு விஷயம், இப்ப அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதல் நடத்தினால், அதாவது இருக்கின்ற மிடில் ஈஸ்ட்ல இருக்கின்ற அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அந்த தாக்குதல் உலகளாவிய ரீதியில் விரிவடையக்கூடும். இப்ப சைனா சொல்லுது, நாங்கள் ஈரானுக்கு உதவி செய்ய போகின்றோம் என்று. இப்ப ஏற்கனவே அவர்கள் சேட்டலைட் மூலமாக உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள், சிக்னல் மூலமாக. இப்ப வடகொரியாவும் ரஷ்யாவும் இன்னும் ஒரு தெளிவான பதிலை சொல்லவில்லை, கண்டித்திருக்கிறார்கள். ஏண்டா ஈரான் இறைமை மீது தாக்குதல் நடத்தியதாக கண்டித்திருக்கின்றார்கள். ஆனா தெளிவான பதில இன்னும் சொல்லல. ஆகவே இஸ்ரேலுடன் இணைந்து அமெரிக்கா இவ்வாறான ஒரு தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொழுது அது உலகளாவிய ரீதியில், மிடில் ஈஸ்டில் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே ஈரானுடைய ஸ்லீப்பர் செல்லுகள் உலகம் முழுவதிலும் பரவி இருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே இந்த மோதலின் போக்கையே மாற்றி இருக்கின்றார் ட்ரம்ப். ஆனா இது அவ்வளவு முக்கியமான ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அல்ல. ஆகவே அமெரிக்க தாக்குதல்களில் ஈரான் அணுசக்தி நிலையங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இது முழுமையான ஒரு தாக்குதலா என்று கேட்டால் ஈரான் சொல்கிறது இல்லை, நாங்கள் அங்கிருந்து விலக்கிவிட்டோம், அங்கள் அணு சக்தி தளங்களை அங்கிருந்து விலக்கிவிட்டோம் என்று சொல்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப அமெரிக்காவுடைய பிரச்சனை என்ன? அமெரிக்கா எவ்வாறாவது இங்குள்ள எங்க ஈரான்ல உள்ள ஆயத்துல்லா அலி கமேனியை வந்து நீக்க வேண்டும், அங்குள்ள அரசாங்கத்தை மாற்ற வேண்டும். எப்படி ஈராக்கில மாற்றினார்களோ அதே மாதிரி மாற்ற வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்பது மிக பெரும் கேள்விக்குறி. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் அப்டேட்டுகள் வரும்பொழுது நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி நண்பர்களே.